தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடை ஆட்சி செய்யோ ஏசாமி முருகனையா வெற்றி வேல் முருகனுக்கு அம்மா உங்களுக்கு எங்க ஏரியா சாப்பாடு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி இது போல எங்களுக்கு நீங்க எப்பயும் சாப்பாடு போட நீங்க நல்லா இருக்கணும் குடும்பம் எல்லாரும் உங்க எல்லாம் நல்லா இருக்கணும் ரெண்டாவது சோறு கொடுங்க நன்றி தீபாவளிக்கு ஒரு சேலத்து கொடுங்க இல்லாத உங்களுக்கு அம்மா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி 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 தமிழ் சுப்பிரமணிய சாமி என்பார் சுவாமிநாதன் என்பார் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருநாகரன் என்பார் கிராமக்கந்தன் என்பார் கேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேலன் என்பார் பரமகு குரு என்பார் முத்து குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனா சுனாமியை விரட்டி விட்டவனா போகர் கொடுத்த பொக்கிசமா பஞ்சாமிரத பிரியனாம் பக்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன முருகைய செல்வன் என்பார் சத்குணசீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலை ஆண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன் மலை வேலா என்பார் ஞானபடி வேலன் என்பார் சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் குரு என்பார் அவையிடம் ஆசி பெற்றவன அப்பனுக்கே பாடம் சொன்ன பிறந்தவனா கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தேன் தமிழ்காத்த தெய்வமா மயூர வாகனத்தில் வருபவனாம் சித்தனா சஷ்டி கவசம் கொண்டவனாம் அப்படிப்பட்டு ரொம்ப ரொம்ப சின்னவனா முருகே சின்ன சின்ன முருகைய குடியான் என்பார் பழனிமலைநாதன் என்பார் படவழனியாண்டவன் என்பார் பவன் என்பார் நிமலன் சுவாமி என்பார் என்பார் கலியுகவரதன் என்பார் வேளன் என்பார் வீரவடிவேளன் என்பார் மரகத வண்ணன் என்பார் ஞானப்பலம் கேட்டவனா நம்பினோரை நாடுபவனா பிரியனாம் அலங்காரம் கொண்டவனா ஆண்டியாய் நின்றானா ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா அப்படிப்பட்ட முருகனவ ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி பிரவாச பிரவாச வையாவுக்கு ரொம்ப நன்றி கோயிலுக்கிட்ட சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி உங்கள் குடும்பத்தாரர்களுக்கு ரொம்ப நன்றி இதே மாதிரி சாப்பாடு கொடுக்குறதுக்கு வணங்குகிறோம் இதே மாதிரி செய்ங்க